Erode மாவட்டம் காங்கேயம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சென்னிமலை ஊராட்சி ஒன்றிய பகுதியில் பத்து ஊராட்சியில் இன்றைக்கு வாழக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கான கலைஞர் கனவு இல்ல திட்டம் என்கிற வகையில் மாண்புமிகு முதலமைச்சருடைய சிறப்பு திட்டங்கள் ஒன்றான அந்த திட்டத்தில் பயனாளிகளுக்கு இன்றைக்கு ஏறத்தாழ நாற்பத்தி ஏழு பேர்களுக்கு புதிய வீடுகள் கட்டுவதற்கும் ஏறத்தாழ ஒரு நூற்றி ஐந்து பேர்களுக்கு ஏற்கனவே குடியிருக்கக்கூடிய வீடுகளை பராமரிப்பதற்கான நிதி ஒதுக்குவதற்கு வழங்குவதற்கான அரசாணை இன்றைக்கு வழங்கப்பட்டது. அதனுடைய மதிப்பு மொத்த நபர்கள் பயனாளிகளுடைய எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தோரு பேர், மொத்த மதிப்பு ரெண்டு கோடியே அறுபத்தி மூணு லட்ச ரூபாய் மதிப்பிலான அரசு உத்தரவு இன்றைக்கு வழங்கப்பட்டது. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி இங்கே சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய பல்வேறு திட்டங்கள் குறித்து இதற்கு முன்பு ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் காங்கேயம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஊராட்சி பகுதியில் கூடிய நடைபெற்றக்கூடிய வளர்ச்சி பணிகள் குறித்தும் ஆய்வு செய்திருக்கிறோம். இன்னும் ஆய்வு செய்ய வேண்டிய பேரூராட்சி போன்ற பகுதியில் சென்னிமலை பேரூராட்சியெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டியிருக்கிறது. இன்னொரு நாள் அதற்காக தனியாக நேரத்தை நம்முடைய மரியாதைக்குரிய ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் ஏற்பாடு செய்ய இருக்கின்றார்கள். அந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெறும். இந்த வளர்ச்சி பணிகளும் அதே போல் இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் ஏறத்தாழ நானூற்றி எண்பது கோடி ரூபாயான கூட்டு குடிநீர் திட்டம், காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தை இந்த பகுதிக்கு சென்னிமலை ஊராட்சி ஒன்றியத்தில் காங்கேயம் தொகுதியானாலும் சரி, அதே போல் ஈரோடு மேற்கு தொகுதியானாலும் சரி, பெருந்துறை தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து ஊராட்சிகளில் பகுதியிலும் அந்த குடிநீர் வழங்குவதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. அநேகமாக இன்னொரு மூன்று மாதத்தில் அந்த பணிகள் நிறைவடைய இருக்கிறது. இந்த சென்னிமலை பகுதியில் பெரும்பாலான பகுதிகள் வறட்சி பகுதி, அதில் குடிநீர் பற்றாக்குறை என்று இருந்தது. மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு நானும் நம்முடைய மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்களும் அதே போல் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளும் கோரிக்கை கொண்டு போனோம். அவரும் உடனடியாக அதற்கு உத்தரவு வழங்கி அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. எனவே மூன்று மாதத்தில் அந்த குடிநீர் முழுமையாக பணிகள் நடைபெற்று குடிநீர் அந்த பணி குடிநீர் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.